வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பலகாரம். சுப நிகழ்ச்சிகளில், முக்கிய பண்டிகை தினங்களில் இல்லங்கள் தோறும் செய்யப்படுகின்ற இனிப்பான மற்றும் காரமான சிறுதீனி உணவு வகைகள் பலகாரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பல என்றால் எண்ணிக்கையில் விரிந்த என்றும், காரம் என்றால் பல்வேறு சுவைகளை உள்ளடக்கிய சிறு தீனிகள் என்றும் புரிந்து கொள்ளப்பட்டு பலகாரம் என்ற சொல் நம்மிடையே பல காலமாக பலமாக வேரூன்றிவிட்டது. ஆனால் உண்மையில் பலகாரம் என்ற சொல் தமிழ் சொல்லே அல்ல. இது ஒரு வடமொழி வார்த்தை. சமஸ்கிருதத்தில் ஃபல் என்றால் பழம் என்று பொருள், ஆகாரம் என்றால் உணவு என்று பொருள். பல ரசத்தை, பழங்களை உணவாக உண்பதுதான் பலகாரம் என்று கூறப்பட்டது. தற்போது இது திரிந்து வேறு ஒரு பொருளில் நம்மால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற ஒரு சொல் வடமொழியா தமிழ் மொழியா என்பது பிரச்சனை இல்லை. ஆனால் பயன்படுத்துகின்ற சொற்களுக்கான உண்மை பொருளை புரிந்து கொண்டுதான் முறையாக பயன்படுத்துகின்றோமா என்பதுதான் கேள்வி. பலகாரம் என்ற சொல்லிற்கு உரிய விளக்கத்தை தற்போது கூறிவிட்டேன். இவ்வாறு கூறிவிட்டதால் எவரும் பலகாரம் என்ற சொல்லை நொறுக்கு தீனிகளுக்கு பயன்படுத்தாமல் இருக்கப் போவது இல்லை. ஆனால் வளரும் இளம் தலைமுறையினருக்கு சொற்களின் உண்மை பொருளை கொடுத்துவிட்டு சென்றுவிட்டால் அதை அவர்கள் எதிர்காலத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உதவியாக இருக்கும் என்று கருதி இதனை இங்கே கூறியிருக்கின்றேன். தலைப்பில் கூறப்பட்ட பலகாரம் என்ற சொல்லின் உண்மை பொருளை புரிந்து கொண்ட பிறகு உங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரம் என்ன என்று பிறரிடம் கேள்வி கேட்க சற்று தயங்குவீர்கள் என்று கருதுகிறேன். நொறுக்கு தீனி கடைகளில் உள்ள பெயர் பலகைகளில் பலகாரக் கடை என்று எழுதுவதை தவிர்ப்பது நல்லது என்று கூறுகிறேன். இந்த சொல்லைப் போலவே இன்னும் ஏராளமான சொற்களை அதன் உண்மை பொருளை உணராமல் பயன்பாட்டில் வைத்திருக்கின்றோம். இந்த மாதிரியான தவறான புரிதல்களினால் நம் மொழி சிதைய வாய்ப்பு இருக்கின்றது என்பதால் தான் சொற்களை மிக மிக கவனமாக கையாள வேண்டும். இல்லை என்றால் மிக குறுகிய காலத்தில் பிறமொழி சொற்கள் நம்மிடையே புகுந்து புழக்கத்திற்கு வந்து நம் சொற்கள் மறைந்து போய்விடும் ஆபத்து உள்ளது என்று உணருங்கள்.
பலகாரம் என்ற சொல்லை பயன்பாட்டிலிருந்து உடனடியாக நீக்குங்கள் என்று கூற எனக்கு அதிகாரமில்லை. ஆனால் நீக்கினால் நல்லது என்பது என் தனிப்பட்ட கருத்து. அல்லது குறைந்தபட்சம் இது ஒரு வடமொழி சொல், இந்த சொல்லின் உண்மை பொருள் இதுதான் என்று புரிந்து கொண்டாவது அதன் உண்மை பொருளில் பயன்படுத்துங்கள் என்று கூறுகிறேன். தவறான பொருளில் வழக்கத்திற்கு வந்துவிட்ட ஒரு சொல்லை சரியான பொருளில் கையாளச் சொன்னால் அதனை ஏற்க மறுப்பது என்பது நம் முழு அறியாமையை காட்டுகிறது. ஒரு விடயம் தவறு என்று தெரியாதவரை அதை பயன்படுத்துவது குற்றம் அல்ல. ஆனால் உண்மை இதுதான் என்று தெரிந்த பிறகும் திருந்த மறுப்பது குற்றம் மட்டுமல்ல, அது நம் தமிழ் மொழியின் மீது சேற்றினை வாரி பூசுகின்ற செயலாக மாறிவிடும். எனவே கூடுமானவரை பொருத்தமான தமிழ்ச் சொற்களை பயன்படுத்த முயலுங்கள். முடியாவிட்டால் பிறமொழி சொற்களை அதற்குரிய உண்மை பொருளில் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு எளிமையாக புரிவதற்காக வேறு ஒரு பிரபலமான ஒரு சொல்லை அறிமுகப்படுத்துகின்றேன். அதிர்ஷ்டம் என்று ஒரு சொல் வழக்கத்தில் இருக்கின்றது. எது ஒன்று உங்களுக்கு எதிர்பாராத நன்மையை தருகின்றதோ அதை அதிர்ஷ்டம் என்று கூறி பழகிவிட்டீர்கள். உண்மையில் அதிர்ஷ்டம் என்பது நமக்கு வரும் நன்மையை மட்டும் குறித்த சொல் அல்ல, அது நமக்கு வரும் தீமையையும் குறிக்கின்ற ஒரு சொல் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? திருஷ்டம் என்றால் காட்சிக்கு தெரிவது என்று பொருள். அதிருஷ்டம் என்றால் காட்சிக்கு தெரியாதது என்று பொருள். நாளை என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது, அதாவது காட்சிக்கு தெரியாது. நாளை நன்மையும் நடக்கலாம், தீமையும் நடக்கலாம். எனவே இரண்டுமே அதிர்ஷ்டம்தான். ஆனால் நாம் அதிர்ஷ்டம் என்பதை நன்மை தரும் எதிர்காலமாகவும் துரதிருஷ்டம் என்பதை தீமை தரும் எதிர்காலமாகவும் புரிந்து கொண்டு பயன்படுத்தி வருகின்றோம். ஜோதிடரிடம் சென்று ஜாதகத்தை காண்பிக்கின்றீர்கள். அவர் உங்களுக்கு வரும் குரு பெயர்ச்சி முதல் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டு என்று கொட்டப்போகிறது என்று கூறியவுடன் மகிழ்ச்சியில் கூத்தாடுகின்றீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு அவர் ஏதும் கூறிவிடவில்லை. அவர் கூறியது, வரும் குரு பெயர்ச்சி முதல் உங்களுக்கு நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும், இரண்டும் கலந்து வர வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் நாம் தான் சொல்லின் பொருள் புரியாமல் ஆட்டமாய் ஆடுகின்றோம். இதுபோல எண்ணற்ற பிறமொழி சொற்கள், நம் மொழி சொற்கள் இவைகளின் உண்மை பொருள் புரியாமல் தாறுமாறாக பொருள் கொண்டு பயன்படுத்தி வருகின்றோம். முதலில் நாம் செய்கின்ற தவற்றினை உணருங்கள், பிறகு திருந்துவதை பற்றி சிந்திக்கலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.